உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
தமிழர் தாய்மடி சனாதன பாசிசத்துக்கு பேரிடி என்கின்ற தலைப்பில் நடத்தி கொண்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, தோழர்களே, வரலாறு, இங்கே வரலாறு பல இது சொல்லப்படுது. ஆக ஒரு உண்மையான வரலாறு என்பது என்னன்னு சொன்னா, தோழர் கார்ல் மார்க்ஸ் சொல்வதை போல வரலாறு என்பது மன்னர்களால் நடத்தப்பட்ட போர்களோ மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டைகளோ அல்ல. ஒரு வரலாறு என்பது அந்த நாட்டுடைய மக்கள் மக்களால் நடத்தப்படுகின்ற போராட்டம். அந்த மக்களால் முன்னெடுத்து சொல்லப்படுகின்ற போராட்டங்கள் தான் ஒரு நாட்டுடைய உண்மையான வரலாறு. ஆகவே அப்ப இந்தியாவுல நமக்கெல்லாம் என்னென்ன வரலாறுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான்னு சொன்னா, இந்த மன்னர்கள் போர் புரிஞ்சது, இந்த மன்னர்கள் கோட்டையை கட்டினது, கோயிலை கட்டினது, அந்த புறத்துல அழகிகளை வச்சுட்டு இருந்தது, இப்படி மன்னர்களுடைய காம களியாட்டங்களை எல்லாம் இந்தியர்களுடைய வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இதிகாச புராணங்கள்ல கூட நம்ம கடவுளை என்ன சொல்றான், அவனுக்கு நூறு பொண்டாட்டி, ஐம்பது பொண்டாட்டி, இவருக்கு ஈஸ்வரனுக்கு ஆயிரம் பொண்டாட்டி, ஐநூறு பொண்டாட்டி. ஏண்டா இதெல்லாம் ஒரு கதையா? இதுதான் இந்தியர்களுடைய வரலாறா? அப்ப இந்தியர்களோட வரலாறுன்னு ஒன்று இருக்கு, தமிழகத்திலே தமிழர்களுக்கான ஒரு வரலாறு இருக்கு. அப்ப இந்த பாடத்திட்டத்துல நம்ம குழந்தைகளுக்கு நாம படிக்கும் போதெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்கிறான்னா, ராஜராஜ சோழன் ஆண்டான், பாண்டிய சோழ மன்னன் ஆண்டான், திப்பு சுல்தான் படையெடுத்தான், மௌலி பேரரசு ஆண்டுச்சு. இப்படி மன்னர்களுடைய போர்களையும் மன்னர்கள் கட்டிய கோட்டைகளையும் தான் இன்னைக்கு இந்தியரோட வரலாறு, தமிழர்களுடைய வரலாறுன்னு சொல்லி நம்ம பாடத்திட்டத்துல இத்தனை வருஷமா இதைத்தான் வரலாறுன்னு நம்ம கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆக உண்மையான வரலாறு என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கீழடியில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பொருட்கள்.
தோழர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில, தொல்பொருள் ஆய்வாளர், அவர் தலைமையில மதுரைக்கு பக்கத்துல உள்ள கீழடியில் கிட்டத்தட்ட நூத்தி பத்து ஏக்கராங்க. அந்த நூத்தி பத்து ஏக்கராவுல வெறும் ரெண்டரை ஏக்கரா தான் தோண்டி இருக்கிறாங்க. நூறு பர்சன்ட்ல வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான் அதை தோண்டியே இருக்கிறாங்க. அப்படி தோண்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பொருட்கள் மேல ஆய்வுக்கு அனுப்பி அந்த ஆய்வை மத்திய அரசுக்கு சமர்ப்பித்து அந்த ஆய்வறிக்கையை இன்னும் வெளியிடாம ஏன் வச்சிருக்கிறான்னா, இதுதான் இவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்திய வரலாறு, இது மன்னர்களுடைய வரலாறு, பார்ப்பன புழுகர்களுடைய வரலாறு. அப்ப உண்மையான வரலாற்றை மறைப்பதற்காக இவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆய்வறிக்கையை வெளியிடாமல் இருட்டடிப்பு செய்யறாங்க. ஆக அந்த வகையிலேயே நம்மளுடைய வரலாறு என்ன என்று நமக்கே இன்னும் தெரியல. ஏன்னா இந்த வரலாற்றை எல்லாம் நமக்கு சொல்லி தர்றது இல்லை. அது இந்திய அரசாகட்டும் நம்மளுடைய பாடத்திட்டங்களாகட்டும். இன்னைக்கு ராஜராஜ சோழன்னு சொல்றோம், தமிழர்கள் மன்னர், தமிழ் மன்னர். அவர் எங்க போறாரு? இலங்கை வரைக்கும் போய் என்ன பண்றாருன்னா இலங்கையெல்லாம் பிடித்து அவருடைய ஆட்சி முறையை செஞ்சாரு. இப்படி எல்லாம் நம்மளுடைய புஸ்தகத்துல சொல்லி தராங்க. அவர் ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயில்ல கட்டணுங்கிறாரு. அதோடைய சிறப்பம்சங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி தராங்க. அந்த விமான கோபுரம் மட்டும் கிட்டத்தட்ட எண்பது டன், அது ஒரே கல்ல செஞ்சது அப்படின்லாம் சொல்றாங்க. அது பல புனைக்கணைவுகள், அது ஒரே கல் அல்ல, பல கல்கள் வந்து சேர்த்து கட்டினாங்கிறதெல்லாம் இன்னொரு செய்தி. அந்த நந்தி சிலை இருக்கு இல்லைங்க, அந்த நந்தி சிலை மட்டும் இருபது டன்னு. இப்படி தஞ்சை பெரிய கோயிலோடைய பல பெருமைகள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம தஞ்சாவூர் கோயிலுக்கு போனா அந்த கோபுர நிழலே வந்து என்ன ஆகாது, எங்கேயுமே விழுவாது. இப்படி பல சிறப்பு சிறப்பம்சங்களை நமக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு நாணயத்துக்கு பின்னாடி இன்னொரு பக்கம் இருக்கு. நமக்கு ஒரு பக்கத்தை காட்டுறான், இன்னொரு பக்கம் இந்த ராஜராஜ சோழனுடைய ஆட்சியில எப்படியெல்லாம் மக்களை வஞ்சித்தார்கள், அங்கே உழவர்களுக்கெல்லாம் எப்படி வரி போட்டு எப்படி அவர்களுடைய நிலங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டுச்சு. இதே ராஜராஜ சோழன் ஆட்சியில தான் அங்கே அந்த உழவர்களுடைய நிலங்களை எல்லாம் பறித்து இவன் என்ன சொல்றான், அந்த மக்களுடைய நிலங்களை பறித்து அந்த கோயிலுக்கு, கோயிலே வட்டி கூடும். இன்னைக்கு நாம பேங்க்ல தான் போய் பணம் போடுவோம். ஆனா அன்னைக்கு பேங்க் எல்லாம் கிடையாது, கோயில் கருவூலம் தான் என்னது பேங்க். ஒரு மன்னனுக்கு எது சொத்துன்னு சொன்னா கோயிலுக்குள்ள அந்த கருவூலத்துல இருக்கக்கூடிய சொத்து தான் என்னது, மன்னருடைய சொத்து. அப்ப அந்த கோயிலுக்குள்ள சேர்த்தப்பட்ட சொத்தெல்லாம் எப்படி மற்ற மன்னர்கள் மேல படையெடுத்து அந்த நாட்டுல இப்ப சேர சோழன் பாண்டியன் இருக்கிறான்னா அந்த நாட்டுல எல்லாம் படையெடுத்து அங்க உள்ள செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து என்ன பண்றது, இந்த கோயில்ல வச்சு இந்த கோயிலை உருவாக்கி இப்படிதான் அந்த கோயில் கட்டப்பட்டது. அப்ப ராஜராஜன் சோழன் தமிழனுடைய தமிழனாக இருந்தாலும் கூட அவன் எதை தூக்கி பிடித்தான்? பார்ப்பனியத்தை தூக்கி பிடித்தான். தமிழர்களுக்கு ஒரு பள்ளிக்கூடம் எங்கேயாவது கட்டியிருக்கிறாங்களா? ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் எப்படி நகர நாகரிகத்தோடு வாழ்ந்தார்னு இங்க கீழடி ஆய்வறிக்கை நமக்கு சொல்லுது. அங்கே அவர்கள் எப்படியெல்லாம், இன்னைக்குதான் நம்ம செங்கல் வீடு கட்டிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி செங்கலால் கட்டப்பட்ட வீடுகள், செங்கலால் கட்டப்பட்ட குளியலறை, அந்த கழிவு நீர் ஏற்றுறதுக்கான குழாயி, இப்படி மற்ற வட மாநிலங்களுக்கு கடல் வழியாக சென்று வணிகம் நடத்தியதற்கான காசுகள், இப்படி தமிழன் எப்படி நாகரிகத்தோட வாழ்ந்திருக்கிறான், தமிழ் எழுத்துக்கள்லாம் எப்படி பயன்படுத்தி இருக்கிறான், தமிழ் எப்படிலாம் வளர்ச்சி பெற்றிருக்கு. அப்ப ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மொழி, ஒரு எழுத்து தமிழ் வாழ்ந்திருக்குன்னு சொன்னா, அப்ப இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தன் பாட்டெல்லாம் ஏன் படிக்க முடியல? இன்னைக்கு படிக்கிறோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் சிறப்பா வளர்ந்துருக்குன்னு சொன்னா இங்கேயே வளரல, நம்ம தாத்தன் பாட்டை முப்பாட்டெல்லாம் ஏன் படிக்கல அப்படின்னு சொன்னா, இந்த பார்ப்பன கூட்டம் மன்னர்களை கையில வச்சுக்கிட்டு, அது ராஜராஜ சோழனா இருந்தாலும் சரி, ராஜேந்திர சோழனா இருந்தாலும் சரி, இவர்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க? சூத்திரனுக்கு கண்ணை கூட கொடு, உன்னோட கண்ணை கூட கொடு, ஆனா கல்வியை கொடுக்காத அப்படிங்கிற அடிப்படையில இந்த மனு தர்ம சாஸ்திரங்கள், புராண இதிகாசங்கள்லாம் உருவாக்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா கல்வி கொடுக்காம இந்த சமூகத்தை என்ன பண்ணியிருக்கிறான், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இழுத்துட்டு போயிருக்கு. ஆகவே இந்த அடிப்படையில தான் ராஜராஜ சோழனா இருந்தாலும் சரி, அது ராஜேந்திர சோழனா இருந்தாலும் சரி, மன்னர்களுடைய வரலாறு அது மக்களுடைய வரலாறு அல்ல. அது யார் என்னது, அவன் ஒரு நாட்டை ஆண்டான். இன்னைக்கு அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி ஆள்வதை போல அந்த ஒரு மன்னன் ஆண்டான். இப்ப அது ஒரு அரசியல் வடிவம், ஒரு அமைப்பு வடிவம் தானே தவிர்த்து அது மக்களுடைய வரலாறு அல்ல, நம் தமிழர்களுடைய வரலாறு அல்ல. ஆகவே நம்முடைய வரலாறு என்ன என்று சொன்னால், இன்றைக்கு நமக்கு கீழடி மட்டுமல்ல, இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல கிட்டத்தட்ட அந்த ஆய்வுகள்லாம் நடந்து பல பொருட்கள் கிடைத்திருக்கு. ஆகவே அந்த அடிப்படையில கீழடி என்பது நம்மளுடைய வரலாறு. தமிழர்கள் என்றைக்குமே என்ன செய்யல, மத வழிபாடோ சாதிகள் பார்த்ததோ இனம் பார்த்ததோ எல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் வரலாறு இல்லை. அப்படிப்பட்ட வரலாறை நாம் இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறோம். அந்த வரலாற்றை தூக்கி பிடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இன்னைக்கு இதே ராஜராஜ சோழன் காலத்தில் தான் தேவதாசி முறை தேவடியர் தேவரடியர்கள்னு சொல்லுவாங்க அவங்கள. கிட்டத்தட்ட ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களை இன்னைக்கு மாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க சந்தையில போனீங்கன்னா ஒரு அடையாளம் போடுவோம். தன்னுடைய சூத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளத்தை போட்டு வைப்போம். அப்படி அந்த பெண்களுக்கு முதுகுல சூடு போட்டு என்ன பண்ணியிருக்கிறான், அந்த கோயிலுக்கு தேவதாசி முறையை கொண்டு வந்தது யாருன்னா இந்த ராஜராஜ சோழன். இப்ப இதெல்லாம் நமக்கு வரலாற்றுல சொல்லித்தருது. யார் கொண்டு வந்தா, அவர் தமிழ் மன்னராக கூட இருக்கட்டும், இதுவா வரலாறு. அப்படி நானூறு பெண்களுக்கு மேல இந்த தேவதாசி முறையை ஒன்னாம் நூற்றாண்டில் அமுல்படுத்தினது யாரு? இதான் ராஜராஜ சோழன். இதையெல்லாம் எதிர்த்து தான் நீதி கட்சியில இருந்த பெரியார் அன்னைக்கு போராடினார். அப்படி போராடும் போது முத்துலட்சுமி ரெட்டிங்கிற ஒரு மருத்துவர், அவர் சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினரை சட்டமன்றத்தில் பெரியார் வந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வரணும்னு சொல்லி வலியுறுத்தி அந்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் முதல் முறையாக நீதி கட்சி சார்பாக வென்ற அந்த முத்துலட்சுமி ரெட்டி இந்த தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. தேவதாசி முறை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு அந்த தீர்மானத்து மேல உரையாற்றுறாங்க. அப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சத்தியமூர்த்தி வந்து என்ன சொல்றாருன்னா, தேவதாசி முறை என்பது கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவை. எப்படி? கடவுளுக்கு செய்யப்படக்கூடிய சேவை, அது புனிதமானது. அப்படி அந்த காரியத்துல ஈடுபடுறவங்க அடுத்த ஜென்மத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சொர்க்கத்துல பிறப்பாங்க. யாரு? தேவதாசிகள். அப்படி சொர்க்கத்துல பிறக்கிறதுனால அதை என்ன பண்ணக்கூடாது, நீங்க அம்மா அழிக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது அந்த முத்துலட்சுமி அம்மையார் வந்து எழுந்து சொல்றாங்க, அப்படி அவங்க சொர்க்கத்துக்கு போறதா வச்சுக்குவோம், அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு பெண்களை வந்து என்ன பண்ணிக்கங்க, தேவதாசியா மாத்திருங்க, அடுத்த ஜென்மத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சொர்க்கத்துல பிறக்கட்டும் அப்படின்னு சொன்ன வாட்டி அவர் வாயை மூடிட்டாங்க. அப்புறம் இப்படியெல்லாம் போராடி இந்த முறைகளை எல்லாம் ஒழித்து ஒரு நாகரிகத்தோடு சட்டமன்ற பாராளுமன்ற முறைகளோடு நம்ம இன்னைக்கு இந்த வந்துட்டு இருக்கிறோம். ஆனா இவன் மறுபடியும் என்ன பண்றான், ராமராஜ்யத்தை அமைப்போம், பரத நாட்டத்தை அமைப்போம் அப்படின்னு சொல்லி நமக்கு கல்வி முறை ஒண்ணு வேண்டாங்க, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றோம். இந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, விஞ்ஞானங்களை அறிவியலை எல்லாம் அழிச்சிட்டு என்ன பண்றான், அவனுடைய வேத காலத்தை அவன் அன்னைக்கு புஷ்ப விமானத்துல போனான்னு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். இதுதான் பாடத்திட்டமா வைக்கணுங்கிறான். அப்ப இதையெல்லாம் பாடத்திட்டம் வச்சோம்னா என்ன ஆகும்? இன்னைக்கு ஒண்ணு வேண்டாம், நம்ம குழந்தைங்க படிக்குது கண்ணு, மழை எதனால வரும்னு கேட்டீங்கன்னா, மழை எதனால வரும்னு பாத்தீங்கன்னா மரங்கள்லாம் வச்சா வருமோ. ஆனா வேதத்துல என்ன சொல்லி தருவான்? யாகம் நடத்துங்க மழை வரும்பா, கழுதை கல்யாணம் பண்ணுங்க மழை வரும்பா. அப்ப அறிவியலுக்கு பொருந்தாத இந்த கல்வி முறையை நம்மளை கத்துக்க சொல்றோம். அப்ப இதையெல்லாம் கத்துக் கொடுக்கறதுனால என்னது, ரெண்டாயிரம் வருஷமா எப்படி நம்மளை ஆண்டுட்டு இருந்தானோ, எப்படி நம்மளை மேய்ச்சிட்டு இருந்தானோ, அதே போல மீண்டும் இந்த வரலாற்று சக்கரத்தை திருப்பணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றான், இதையெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறான். ஆகவே இதை இதையெல்லாம் நம்ம விழிப்போடு இருந்து முறியடிக்கிற வேண்டிய கடமை நம்ம கிட்ட இருக்குது. அந்த அடிப்படையில தான் தோழர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்த கீழடி ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். ஆகவே அவருக்கு தெரியும், அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு என்ன தெரியும், இந்த அறிக்கையை அரசு கிட்ட நாம ஒப்படைச்சோம்னா, தாக்கல் பண்ணோம்னா கௌரி லங்கேஷ் போன்ற இவர்களை எப்படி கொன்னானுங்களோ அதே மாதிரி நம்மளும் ஒரு நாளைக்கு கொல்லப்படும்னு அவருக்கும் தெரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி என்ன பண்றாரு, இந்த வரலாறு மக்களிடத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி இன்னைக்கு அதை பற்றியெல்லாம் பல்வேறு ஊர்கள்லையும் பல்வேறு மேடைகள்லையும் பேசிட்டு இருக்கிறார். ஆகவே அந்த வகையிலே அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக வாழ்த்துக்களையும் அந்த குழுவிற்கு வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.